நாளைக்கு வந்து ஒரு முதலமைச்சர் பதவியை ஜோசப் விஜய் மாண்டாரே எழுத கையெழு போட முடியுமே தேதி வந்து தலத்துக்கு விஷயம் அவர் போட முடியும் சோஷியல் மீடியா கிங் அப்படிங்கற ட டிவிக்கே அதேன் பிறப்புக்கும் எல்லாம் சமம்ன்ற விஷயத்தை ஐயா சீமான் கொண்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க ஐயா காலம் கிடையாது அது கொண்டு திருவுளூர் நீயோ காட்டி பேசி சிஞ்சா சால்ற போகுது நீ எப்படி சிஞ்சா டாண்ட் ஓடுது வந்துட டிவி கொண்டு தம்பி சாக்குயா நம்ம லெஃப்ட் இந்த பதிவு ஏன்டா அதாவது ஒரு மன்னன் ஆட்சியில் இருக்கும்போது இந்த மக்கள் குறைவது யாரும் நோக்கி இருக்கணும்டா கண்டிப்பாக வந்து ஆளும் தரப்பு அந்த மண் மன்னர்கள் நோக்கி இருக்கணும் சரிங்களா அதுதே வந்து ஒரு ஆட்சியாளருக்கும் மக்களுக்கு ஒரு தொடர்பு இந்த சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி அவரோட அண்ணன் சீமன் அவர்களோட தம்பிகள் வந்து நிறைய வாதங்கள் அதாவது உடையை பற்றி உடல் மொழியை பற்றி பேச்சை பற்றி பேசுகிறாங்க சரிங்களா அங்கே சின்ன வழக்கு சாட்டை துறைமுகம் அவர்களுக்கு அதாவது தலைவன் எப்படி அவளே தொண்டை சரிங்களா நீங்கள் உங்கள் தலைவர் வந்து உங்களுக்கு என்ன சொல்லித்தரோ அது நீங்கள் வந்து பூக்களத்தை பேசுவீங்க செய்வீங்க எல்லாமே பண்ணுவீங்க எங்கன்னு எப்படி சொல்லி தர கிடையாது நாங்க ஒரு ரசிச்ச ஒரு மனுஷன் அண்ணன் சீமன் அவர்கள் எந்த மாற்றமே கிடையாது நான் ரசிச்ச மனுஷன் ஆனா அது கீழே தம்பி தொம்பிட்டு பேசுறாங்க சில பேர் அவங்க வந்து எங்கள் கட்சியும் எங்க தளபதியும் எங்க கட்சி தல கழக தலைவர்களையும் எங்களை பொதுச் ரொம்ப ஒரு மாதிரியா தரம் ரொம்ப ஏகத்தாளமா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க அவங்களுக்கு கண்ணனா என்ன நீங்க என்ன அப்படி ஒரு ஒரு எட்டு வயசம் சந்திச்சுட்டீங்க எட்டு வயசம் சந்திச்சு பதினஞ்சு எம்எல்ஏ நாலு எம்பி ஒரு ஒரு ஆட்சியில் அப்படி இல்லை ஒரு ஆட்சியில் எனக்கு கிடையாது சரிங்களா எங்களுக்கு தெரியாது நீங்கள் யார் எந்த ரகத்தை சேர்ந்தவீங்க ஏன்னா உங்களுக்கு கொடுக்கப்படும் அசைன்மெண்ட்டு யாரையும் கூட்டு கூடாது ஏன்னா ஏதோ ஒரு கட்சி மாதமா உங்களுக்கு பெரிய அமௌண்ட்டு கொடுக்குறியா அந்த கட்சியை வாங்கிக்கிட்டு அந்த கட்சிக்கு சிஞ்சா சாட்டை போட வந்துக்க நீங்கள் எப்படியே பிராண்ட வந்துங்க அது நாங்களாலும் கிடையாது அதாவது ஒரு காலத்தில் பெரிய பிடிக்கிற அடுத்து பெரிய பெரிய பிடிக்கும் கொள்கை தலைவர் அவரது கொள்கை தலைவர் ஒரு காலத்தில் அப்புறம் பெரிய பிடிக்காம போச்சு அடுத்து பத்தாண்டுகள் ஆட்சியில் இல்லாத தமிழக திரு ஸ்டாலின் அவர்கள் பயணம் மோசம் பண்ணீங்க அப்ப ஆட்சியில் இருந்து யாருன்னா அதிமுக அவங்கள பத்தி பேச கிடையாது சரிங்களா அதுக்கு அடுத்து அதிமுக அமல் உறுதி திமுக போட்டு மறுபடியும் பேசிட்டு இருக்கீங்க நீங்க எந்த ரகமானாலும் எந்த

அந்த கட்சி நீ விமர்சனம் பண்ண பெருசா பண்ண மாட்டேன் உங்க தலைவனுக்கு எந்த லெவல்கோ அதனால என்னைய பார்த்து நீ பயந்து வந்திருக்க பிறப்புக்கும் எல்லாம் சமம்ன்ற விஷயத்த ஐயா சீமான் கொண்டு வந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க அதை கொண்டு வந்து திருவள்ளூர் நீயும் காட்டி பேசிட்டு நாங்க திருவள்ளூர் எடுத்துக்கே தேர்த்து வந்து அண்ணன் சீமான நாம் தமிழர் கட்சி கொள்கையை எடுத்து நான் பேச கிடையாது சரிடா அதுவும் இந்த சாட்டை திருமணம் என்ற ஒரு கேரக்டர் என் மத்தியா ஒரு கேரக்டர் அருமையான கேரக்டர் ஏன்னா எவையெல்லாம் சிக்கியா அவனை வச்சு அந்த யூடியூப் சேனலில் பத்து ரூபா சம்பாதிச்சா அந்த சீமான் நமக்கு வந்து எப்படி நம்மளால கெட்டவரம் வாங்கி தெரிய முடியும் அண்ணா சீமானவர்களே இந்த தம்பி ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா நீங்கள் நல்ல முடிய உங்க கெடுத்து கீழே சம்பளாக்கி கெட்டு நாசமாக போறது ஆகண்டா நீங்க சாட்டை திரும்ப என்ற ஒரு மனுஷனாக ஆக முடியுமே தேர்த்து வந்து நிச்சயம் யாருன்னு ஆக முடியாது உங்க கட்சி மிகச்சிறந்த பேச்சார வெளியே போன காரணம் முதல் முக்கிய காரணமே சாட்டை திரும்புங்கள் இந்த நெல்லையில் ஒருத்தர் ரூபாய் வாங்கிட்டு முப்பதாயிரம் பணத்தை வாங்கிட்டு அதை மொண்டாட்டி வில்லியப்புறம் பேசி அந்த குடும்ப செத்து ரோட்டில் வச்சு அது யாரும் சாட்டை திரும்ப நீ காரணம் ஏன்னா நீ தொடர்ந்து எங்க எங்க அண்ணனும் சரி எங்க எங்க பௌச்சாலையும் சரி எங்க தோழரும் சரி ஓ வார்த்தைக்கு ஓ இஷ்டத்துக்கு ஒரு சௌகரியம் பேசிக்கிறீங்க அது நாங்கள் ஆள் கிடையாது என்ன சொன்னேன் முக்கால ஓவியம் ஒரு வார்த்தை நான் சொன்னேன் அதை எடுத்து சாட்டை எப்படி ட்ரோல் பண்ண தெரியுமா அசிய சீமான வார்த்தை ட்ரோல் பண்ண போது அப்படி சாட்டை திரும்புவா நீ என்னையோட சின்ன பயந்த ஏன்னா நீ பேசுற கெட்ட வார்த்தையை விட நீ பேசுற மேடையில பெண்களை வச்சுக்கிட்டு உன் கட்சி தோழில வச்சுக்கிட்டு ஏன்னா அவங்க வச்சு நீ பேசுற வார்த்தையை விட நான் பேசுவது ஒரு பெரிய விஷயம் கிடையாது என்னமோ தவிர்த்து பேசுற இஷ்டத்துக்கு பேசுற டெய்லி ஒரு வீடியோ கே உனக்கே வீடியோ ரெண்டு லட்சம் பேசி டீம் பேசி முடிச்சாங்க நீ வீடியோ போட்டு ஆற பேசி பாருங்க உன்னால உங்க கட்சி தலைவர்த்து கெட்டவரை தேர்த்து வந்து தம்பி நீ கெட்டவேன் ஒன்னுமே பத்து பேர் கெட்டவேன் ஆனா உங்க கட்சி வந்து அந்த கோ ஒரு லட்சம் தொண்டைங்க ஆக லட்சம் தொண்டைங்க கோவா படம் பாத்தியா கோவப்படம் கோவப்படம் அந்த கோவப்படத்தை ஒரு சுயமா இவங்க கெட்டவேன் ஆனா கீழே நல்லவேன் ஏன்னா நீ வந்து காசுக்காண்டி ஒரு யூடியூப் சேனல் அனுச்சு நீ சொகுசான வாழ்க்கை நீ ஏசி ஊட்டுவோல நீ விதவிதமா குடிக்கிறதுக்க விதவிதமா பொம்பளைட்டு அந்த காசை பயன்படுத்தி தவிர்த்து இந்த நாம் தமிழ் கட்சிக்கு வச்சுக்காரு எல்லாம் போயிட்டேன் இந்த நாயாச்சின்னு வச்சுக்காரு நீ அவ்வளவு ஆக்கப்பூர்வமான ஒரு வீரனோ அப்படி ஒரு செயல் வீரன்னா கிடையாது புரியுதா இப்ப நீ தேதி இருக்கேன் நானும் இருக்கேன் நீ ரோட்ல போகும்போதே வீடு நீ போக ரோட்ல போகும்போது ஏன் ஆபீஸ் முடிஞ்ச வந்துவாரு என்ன சாட்டை திரும்ப உன் பேச்சும் சரியே வழக்கும் சரியே ஏய் நீ பேசு திருநெல்வேலி பேசுற கோச்சேரி பேசு கடலூர் பாண்டிச்சேரி பேசுறா அதை பத்தி உங்க என்ன தெரியும் நாங்க ஓலின்றா ஏ ஊர் பேச்சு ஏ ஊர் சொலாங்க நாங்க பேசாம ஏ ஊருக்காரும் பேசாம வேற யாரும் பேசுவா திமுக ஒருத்தர் கிருஷ்ணமூர்த்தி இருக்காரு அவர் மேடையில் பொது மேடையில் திமுக பொது மேடையில அவர் சொல்றாரு உக்கால ஓலின்றாரு அது நல்ல வார்த்தையா போச்சு அதே கட்சியை சேர்ந்த திமுக கட்சியில வந்து ஒரு அம்மா பேசுறாங்க லேடிஸ் அவங்களும் மெட்ராஸ் காரங்க ஆனா அந்த ஒக்கால ஓடின்றங்க அதெல்லாம் கண்ணு தெரியல நான் ஏ ஊருக்காரன் இந்த மண்ணின் மைந்த இந்த மண்ணு சொந்தக்காரன் நான் ஒரு தமிழ என் ஊர் வழக்கடை சொல்லு சொல்லு அதை சொல்லி நீயே எவ்வளவு விஷயம் ஒரு விஷயம் ட்ரோல் பண்ண தம்பி நீ வந்து எங்களையும் சரி எங்க கட்சியும் சரி எங்க கொள்ளையும் சரி மேலோட்டமும் விவசாய தைத்து வந்து கோடி விழி அடிச்சா பாத்தியா அவன் ஒன்னும் பேச முடியாது ஏன் தெரியுமா அவன் வந்து போற பிச்சை விட்டு இருக்கியா வந்து ஊழல் பண்ணியா பாத்தியா அவன் ஒன்றும் பேச முடியாது ஏன்னா அவன் ஒன்று பிச்சை விட்டு பார்த்துக்கியா ஒவ்வொரு ஏரியா போறது ஒவ்வொரு ஒரு அந்த தேசிய எடுத்துக்கிறது அந்த தேசியத்தை எடுத்துக்கிட்டு ஒரு சாதி வரலாறு அடைச்சுக்கிட்டு நான் ஒரு இப்ப உசுமட்டி போறேன் பூக்கேத்த பத்தி பேசுவேன் நேற்று தேனி வந்தேன் ஐயா இமான் சரி பேசுறேன் அப்படி நீங்க விருது போவ ஐயா காமராஜர் பிரிதி பேசுவ இப்படி ஒவ்வொரு ஏரியாவுக்கு அரசியல் பண்றாங்க நீ எங்க ஒட்டுமொத்த அரசியல் பேசுற நாங்க சத்தம் போட்டு பேசுற உண்மையா போமா தம்பி டீ வாங்கிட்டு வா தம்பி சட்டையை தோசை எதுக்கு தம்பி டீ வாங்கிட்டு வா தம்பி சட்டை தான் இப்படி பேசி போக சும்மா கத்தி கத்தி பேசுற நாயமா போமா உன்னிய மாதிரி ஆட்கள் உன்னிய மாதிரி சாட்டை திருமுருகன் போன்ற மாதிரி ஆட்கள் தாங்க இந்த நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய பின்னோக்கி போயிட்டு இருக்கு நல்லா இளைஞர் மத்தியில இளைஞர்களை எழுச்சி பண்ண ஒரு கட்சி அந்த கட்சி எந்த மாற்றம் கிடையாது ஏன்னா அது உண்மை நாங்க ஏற்கிருவோம் நாங்க சென்ற எலெக்ஷன் வரைக்கும் நாங்க ஓட்டு போட்டிருக்கோம் ஆனா ஒன்னிய மாதிரி காசுக்கு பிள போய் நீ போய் ஸ்டாலின் எப்படி உட்காந்த ஏன்னா நடன உடல் விவசாயி போய் வச்சா பம்பி முனிசீட்ல அந்த சில கட்சியில உட்காருவாங்கம்மா நம்ம பார்த்து முனியில உட்காருவாங்க அப்படி உட்காந்து நீ நீ எல்லாம் வசனம் பேசுற நீ வீர பேசுற பத்துக்கு பத்து ரூம் உட்காந்துக்கிற உன் சவரித்து பேசுற நல்ல நல்ல வருமானம் வருது நல்ல பெரிய திங்கிற உன் கட்சி கேட்டு பிச்சை எடுத்து பழகிக்கிற நீ எல்லாம் வசனம் பேசி வர உன் எல்லாம் இருக்கடி மாப்பிளா அடியா மாப்பிளை என்ன நினைச்சிருக்கீங்களா பெரு கட்சி ஆரம்பிச்சிருங்க எத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி எட்டுல ஆரம்பிச்சிங்க இருந்து இன்னைக்கு வைக்கிய நேற்று உங்க கூட்டம் ஆரம்பிச்சு தேனிக்குள்ள உங்க கூட்டத்தை வளரல பார்த்தோம்ல இதே தேனிக்குள்ள அண்ணன் ஒருவர் அண்ணன் வேணாம் அந்த கூட்டத்துக்கு நான் ஒருத்தி போது நான் மீட்டிங் போறேன் என் கூட்டத்தையும் பாரு உன் கூட்டத்தையும் பாரு சும்மா மேலையுமே தவிர உண்மையிலேயே சீமான வந்து ஒரு ஒரு சிந்தனை நிலம் சில இடங்கள் தடம் மாறுவார் அது தடம் மாற காரணம் சாட்டே திருமணங்கள் போன்ற வியாபாரிகள் விவசாயிகளுக்கு காரணமாக இருக்கிறது மிச்சம் யாருமே கிடையாது அதே இன்னும் சில பேரெல்லாம் பேசிக்கிறாங்க சோசியல் மீடியா வச்சுக்கிட்டு டேய் சோசியல் மீடியா கிண்டே நாங்கள் தான்டா ஒன்று தெரியுமாண்ணா சோசியல் மீடியாவில்

நாங்க பாக்குறது இந்த தமிழை திமுக வந்து அடுத்த தலைகளை பார்த்துட்டு இருக்கோம் இந்த தமிழ்நாடு கடந்த நாற்பது ஆண்டு பெருசு எதுவும் பெருசால அனுமதி கிடையாது இந்த தமிழகத்துக்கு கேட்ட சினிமா நடிகை நீங்க தம்பி சேட்ட திரும்ப நீ யாருப்பா நீ சினிமா படம் நடிக்கலையா இல்ல ஒன்னு சினிமா நடிக்கலையா இந்த ஒருத்த நாடுக்கார ஒரு சினிமா நடிக்கலையா இந்த கலாமணி படத்தில் அவர் நடிக்கலையா யார் நடிக்கலாம் உங்க கட்சிக்கு வந்து சினிமா நடிச்சா கலைஞர் நாங்க ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்க சினிமா நடிகை ஏய் சினிமா நடிகர் நாட்டு அரசு இருக்காப்ல தெரியும் நம்மா அண்ணா துறாரு ஐயா கலைஞர் யாரு ஐயா எம்ஜிஆர் யாரு அம்மா ஜெயலலிதா மாறு நீங்க யாரு அண்ணன் ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் யாரு அவர் பிள்ளை துணை துணை முதல்வர் அவர் யாரு சினிமாக்காரர்கள நீ முடிச்சுக்க ஓம் தலைவாரு சினிமாக்காரரு சினிமா தொழில் என்ன முன்னு சொல்றாருல ஆடு மாடு மேய்க்கிறது நாங்கள் இதாக்குவோம் இப்படி எல்லாம் சொல்றீங்க பேசி வரீங்களே என்ன ஏ நான் இப்போ நான் ஆடு மாடல் வச்சிக்கேன் என்னை கவுர்மெண்ட் ஸ்டாப் ஆகி பிடிவியா நான் இங்கே மொண்டாணி பத்துமானம் வச்சுருப்பா அவ்வளோ ஆப்பியா எங்கள் அங்கண்ணை பெரிய பையன் ஆயிடுச்சிருப்பேன் கவர்மெண்ட் ஸ்டாய் ஆகி பிடிப்பா அதெல்லாம் முடியாது காமராஜர் ஐயா படிக்காத மனுஷன் வந்தேன் பழைய ஸ்கூல கட்டி கொடுத்துட்டு படிக்க வச்சாரு பிள்ளைகளுக்கு பிரத்தி படிக்கடா செய்யுங்கடா படிச்சாத்தான அந்த உலகத்தை பற்ற முடியும் படிச்சாத்தான ஒன்று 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 அறிவு வளர்றேன் படித்தா தண்ணி அடுத்த அடுத்தது ஒன்று நினைச்சாரு அந்த மனுஷன் எங்க காலேஜ் படிச்சுக்கிறேன் பள்ளிக்கூடம் முடிக்க போறோம் கொண்டு போய் ஆடு மாடு பேய் ஆடு மாடு பேயின்டா அதை அடிச்சு ஆடு மடிச்சு செஞ்சு அது பிள்ளை வடி படிக்கலாமா ஏன் இதே உங்க கட்சி தலைவரும் சரி சாட்டை திருமுறை உங்க பிள்ளையும் சரி உன் சொந்த தோப்புக்கு ஆடு மகிழ்ச்சி சொல்லுவேன் உன் சொந்த தோப்பு ஆடு மகிழ்ச்சி சொல்லுவேன்யா அதை மாதிரி சொல்ல மாட்டேன் நீ உன் பிள்ளை உன் பெரிய பையன் நாளத்து பையன் உன் சொந்த உன் கட்சிக்கு வேற பூராமே படிச்சு வேலை போனேன் எங்க மாதிரி அப்ரானி விவசாய குடியில் மட்டும் நான் கடைசி ஆடு மருந்து ஆடு மருந்து வைக்கினேன் ஆடு மருந்து வச்சு விட்டு சம்பாரிச்சு உங்க அண்ணன் வந்து உட்கார போது பூரா கொட்டி கொடுக்கணும் அப்ப என்ன மைத்துக்கு அவர் ஓன் கட்சிக்கார மைக்கு சொல்ல உங்க கட்சிக்கார எத்தனை ஆடு வைக்கியா உங்க கட்சிக்கார எத்தனை ஐடி பீல்டு பார்க்கியா உங்க கட்சிக்கார எத்தனை டாக்டர் ஆகியா எத்தனை இன்ஜினியர் ஆகியா எத்தனை வக்கீல் ஆகியா அவனை கூட போட்டு ஆடு மருந்து சொல்ல

கருத ஒரே பையنيه உடங்கடாதீங்க உன என்ன நான் செய்ய முடியும் நீ அளவு வச்சு எந்த அளவுக்கு வச்சு செய்ய முடியுமா செஞ்சு அவரை வச்சு எப்படி காசை எல்லாம் சம்பாசிக்கிட்டு அப்படி ஊதி போறீங்களே ஏ தம்பி நீ ஒரு தேவாமார் இருந்தா செந்துவேன் நான் அதே ரேஞ்சை வச்சுவேன் அதுக்கு முன்னாடி 20 தடவை வச்சுக்கிட்டு நீ உன் Facebook Instagram ஒரு YouTubeல வச்சு ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்க அது பண நேரமாகாது ஏன் தெரியுமா ஓ வளப்பு வந்து ஜாதி ரீய வளக்குற ஓ வளப்பு ஆனா எங்க வளப்பு எங்க வளப்பு எப்படி தம்பி வளப்பு பிறப்புக்கு நிலம் சமம் அதை நோக்கி வருவேன் இன்னொன்னு சொல்றேன் கேட்டுக்க எங்க அண்ணன் டிவிக்கு கட்சி கூட்டணி வருது இந்த பக்கம் புதிய தமிழமோ விடுதலை சத்தி கட்சிகளோ மிச்ச எந்த சாதி கட்சி வந்த இந்த கட்சி ஏன் கோடி ஒரு கட்சி கையில் முடிச்சுக்கிடுவேன் என் கூட்டணி கட்சி ஒரு கையில் முடிச்சுக்கிடுவேன் அப்படி நீங்க ஓட்டு கேட்பேன் ஒண்ணுமே ஏழத்துக்கு ஏற்ற மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ற பேச மாட்டேன் நீ கடைசி வரைக்கும் உங்க கட்சியில ஒரு கவுன்சில் ஆக மாட்டேன் காரணம் தெரியுமா கொல்லப்பர் கொல்லக்கணும் வந்து அந்த கனவு பூர செதச்சு அழிச்சு நாசமாக்கி அந்த கனவு ரோட்ல விட்டதுக்கு முக்கிய பங்கு சாட்டை பண்ணுங்க சீமான தெரியாது ஏன்னா அந்த மனுஷன் சுத்தி இருக்கு பேசுறப்ப நம்புறாப்ல ஐயா சீமான இந்த மழை ஃபர்ஸ்ட் கழித்து விடுங்க கொஞ்சம் நீங்களும் வந்து நான் உங்களுக்கு யோசோ சொல்ற வயசு எனக்கு கிடையாது ஏன்னா நீங்க ஒரு அரசியல் பயிர் வந்தீங்க அவன் நோக்கி ஓடுங்க கண்ணட காவல் பயில வச்சுட்டு கச்சை கருத்துட்டு போய் இது நடந்து இன்னும் சில பேர் யூடியூப்ல பேசிட்டு உட்காந்துக்கான் ஏன்னா அந்த மாப்பிள்ளை சொல்றேன் இளைய மாப்பிள்ளையா நீங்க எல்லாம் வந்து எங்க அண்ணனை பேசுறதுக்கு முன்னாடி உன் உன் உயிரில பக்கத்து விடுங்க தெரியாது எப்படியே எங்க அண்ணனுக்கு நீ குடி இருக்க முடியாது பக்கத்து விடுங்க மூஞ்சி தெரியாது எங்க அண்ணனை பேசுறதே பெரிய ஆகும்டா ஏய் எங்க அண்ணனை பேசி பெரிய கொல்ல போறாண்டா ஒன்றுமே கிடையாது அரசியல் விமர்சனம் கொஞ்சம் போய் உட்காந்துக்கிறியா யூடியூப்ல கொஞ்சம் போய் உட்காந்துக்கிறியா எதிர்கட்சி கொஞ்சம் உட்காந்துக்கிறியா வேற ஒரு கட்சியில் உட்காந்துக்கியா இந்த லெட்ரு போற கட்சியில் உட்காந்து சில வருவான் இந்த வேலை ஆட்கள்லாம் எங்களை பேசுறதே பெரிய தெரியுதா யார கூப்பிட்டா மனசு வந்து முக்தி அடிவா மனசு வர கிடக்குமோ அவனத்தையும் கூட கூப்பிடுவா அப்படி கூப்பிடுறாரு எங்க தளபதி சரியா எங்க அண்ணனை பேசியோ எங்க அண்ணனை வந்துச்சோ அப்படித்தான் நீ பெரிய முடியுமா தவிர்த்து வந்து உன் தனிப்பட்ட திறமையிலோ உன் தன் கட்சினாலேயோ இந்த மக்களால் என்னைக்கு பெரிய வர மாட்டே நீ ஒன்னும் வேணாம் எங்க அண்ணன் வெளியே வராப்புல வெளியே வரும்போது அந்த கூட்டத்தை உனக்கு கண்ட்ரோல் பண்றதுக்கு பாதுகாப்பு தர முடியுமா அந்த அந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியுமா பதத்தில் கூட போய் சித்திக்கா ஷூட்டிங் போனாலும் கூட்டம் மாநாடு போனாலும் கூட்டம் பூத்து கமிட்டி போனாலும் கூட்டம் எங்க போனாலும் கூட்டம்டா இப்போ ரெண்டாவது டூ பாயிண்ட் ஜீரோ மாநாடு வருது மதுரையில் அது கூட்டம் சொன்னா சமாளிக்கா ஏயோ இங்க இங்க தெரியுமா நிறைய பேசுறியா அதாவது சாமி இருக்குன்னு சொல்லி பேசணும்னு எடுத்துக்கலாம் சாமி இல்லைன்னு சொல்லி பேசிக்கலாம் வந்து ஏத்துக்கலாம் ஏன்னா சாமி இருக்கா அவருக்கு மூட நம்பிக்கை இல்லையா

அவருக்கு வெம்மை கூண பிடிக்கிறது வந்து சாட்டை துணு முடிந்தேன் சரிங்களா அவர் பேர் அவரு சீமான கெடுவு மாதிரியும் சீமானுக்கு அவதூறு பரப்பு மாதிரி தான் அவர் சில விஷயம் பண்ணிட்டு இருக்காரு பேசிட்டு இருக்காரு எல்லா கட்சிக்காரையும் உங்களுக்கு எல்லா கட்சிக்காரனு அறுபது வயசு எழுபது வயசு ஆகி ஆகி பொறுத்து போவான் என் கட்சியில் போறான் நாற்பது பதினெட்டுலேருந்து நாற்பது வயசு இறந்தா போறீங்க ஏன்னா அவன் நீ பேச நடிச்சுக்க ஒவ்வொருத்தரும் சூறாவளியா மாறியான் ஒவ்வொருத்தரும் ராக்கெட்டாக மாறியான் ஒன்னஞ்ச பேரு உருவா நீ தமிழ்நாடு வாழ்க்கை

பயமெல்லாம் கிடையாது காலத்துல வந்து ஒன்னாச்சு செய்து முடிச்சுக்க ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி தமிழக முதலமைச்சர் தளபதியா எங்கள் தளபதி அண்ணனா நீ எல்லாம் எத்தனை இடத்துக்கு போக தெரியாது எங்க அண்ணன் கட்சி ஆரம்பிச்சது முத கூட ஒன் நீ காலி உன் ஓட்டு பர்சன்ட் எவ்வளவு குறை மட்டும் பாரு சரியா ஒண்ணு சிசு பிடிப்பு தெரியுவேன் அறிவு சார்ந்து பேச தெரியும் என்னமா தமிழை நீங்க வளர்த்தீங்க தமிழை நீங்க கொண்டு வந்தீங்க அப்படி வசனம் பேசிட்டு இருக்கீங்க ஏய் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் தமிழ் மட்டுமே இந்தியா சொல்லுவோம் அப்போ தமிழ் மட்டுமே இந்தியா தமிழக பிரிக்காத போது தமிழ்நாடு இருந்துச்சு கேரள மக்கள் தமிழ்நாடு ஆந்திரா ஆந்திராக்காரன் கர எல்லாம் ஒன்னா தேர்ந்தோம் மாநிலமா பிரிக்கும் போது தமிழ்லாம் பிரிஞ்சுக்கிட்டோம் சரியா உங்க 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 கட்சியில வேற மாட்டு சமூகம் பேசுற யாரும் இல்லையா நீ யார பார்த்து பயப்படுமா திருமாவளவனோட தொண்டர்களை பார்த்து பயப்படுவோம் நீ அதை பேசு தாட்டி திருமணம் கிடையாது

மேல இருந்து சாதிவீடு இருக்குது கீழே வந்து பூரா பூரங்க சித்தப்பேன் பெரியப்பா வேளனச்சேங்க அப்பதான் இருக்கு வேளன மப்பசவா வேளனச்சே எங்க அப்பா தான் இனத்தால் எல்லாத்து எங்க அப்பா தான் டாடி தப்புரல் எங்க அப்பா தான் எங்க அப்பா தத காபாத்துதுது வெள்ளைக்கார பட சுமும்போது கோபால் வைக்கிற ஒருத்த கொண்டு வந்து 나 வெள்ளைக்காரன் அடிச்சு ஒதுக்கி விட்டு ராணிமன் உதவியோட அழி இருந்து போய் வரச்சாரு நீ எங்க எங்க அப்பா தாளுக்கு வந்து அடைக்கல் கொடுத்தது இதே நாயக்கர் சமூதாயнде அந்த நாயக்கர் சமூதாய மக்கள் நாங்களும் பிரிவினாக்கு போக கிடையாது அந்த மக்கள் நான்கு வருஷத்துக்கு வெள்ளக்காரி மொழி இனிக்குதோ நீ தமிழ் நல்ல வெயிட் சட்டை வெட்டு நல்ல சட்டை போடு நல்ல கோவனுக்கு கட்டிட்டு மைக்கெல்லாம் பேசுற வெள்ளக்காரங்க மைக்கு வேணு வெள்ளக்காரங்க சீன்ஸ் மணிக்கு வேணும் வெள்ளக்காரங்க வந்து சட்டை உனக்கு வேணும் வெள்ளங்கரை கார் உனக்கு வேணும் ஆனா நம்ம கூட சேர்ந்து இணக்கமா போறோம் இல்ல சுதந்திரத்துக்கு போறவங்க வேணாமா எலக்ஷனில் நீ மிகப்பெரிய கடும் தொழில் சந்திப்பீங்க வச்சு நாம் தமிழை பேச்சு அதில் முக்கிய பங்கு தமிழை வெற்றி ஆட்கள் எந்த மாற்றமும் கிடையாது அப்படின்னு சில இந்த மீடியாவில் பேசுகிறாங்க பத்து பேர் பணத்துக்கு மாமாவளவாக்குறீங்க காசு மாசம் மாதம் காசு வாங்கிக்கிறேன் அவங்க டியூப் யூடியூப் சப் வச்சுக்கிறேன் ஏன்னா வாங்கிக்கிட்டு அந்த காசை வாங்கிட்டு அதுக்கு மாமாவை வாக்குறியா அப்படி வேலைக்கு நீ வேற வேலை வந்துட்டு நீ சரியா நாங்கள் பின் பேசக்கூடாது ஏன்னா நீ வாழ்கிற வாழ்க்கை தெரியும் நீ எடுக்க பிச்சை தெரிய நீ எங்க நிப்பும் தெரிய நாளைக்கு ஆட்சி நான் உட்காந்துருக்குவேன் அந்த பிச்சை ஒரு எங்களை தீங்கு உட்காந்துருவேன் ஏன்னா பிச்சை ஒருத்தர் நாங்கள் இருக்க மாட்டோம் நாங்கள் அரிசாகு வளர்வோம் எங்களுக்கு அரிசி சார்ந்த விஷயங்கள் இருக்கு ஏன்னா இன்னைக்கு ஒரு வயசு அரசியல் பிள்ளை பிள்ளைகள் நாங்கள் இன்னைக்கே எங்களுக்கு பேச்சு பேசும்போது நானும் பத்து வயசு எக்ஸ்பீரியன்ஸ் உங்களை துவச்சு தொங்க விட மாட்டோமா சொல்லுங்க தமிழ் மொழி பேசும்போது துவச்சு தொங்க விடும் போதுங்க ஏன்னா நாங்கள் புத்தகம் படிக்கிறோம் நாங்கள் வருங்காலங்களில் ஒவ்வொரு ஆவது ஒரு கற்றுக்குருவோம் எங்கள் அண்ணன் மிக மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கார் எங்கள் அண்ணன் சொல்லி ஒரு வார்த்தை கருத்தியெல்லாம் போதுங்க யார் தனிப்பட்ட விமர்சனம் பண்ணவனாம் இருக்காங்க ஆனால் சாட்டை திரும்ப ஒன்றுமே ஆளுக்கு நானே சரியான ஆள் என்னஞ்சிட்டு இருக்க எல்லாம் தனிப்பட்ட விமர்சனம் பண்ணுற தனிப்பட்ட தாக்கல் பண்ணுற சரியா இல்லை நீ சாட்டை திரும்பி வச்சிருக்கேன் சட்டியோட திருமணம் பேர் வச்சுக்கணும் அந்த சாட்டை திருமணம் பேர் சாட்டை தகுதி தான் நினைச்சுக்க சட்டி எடுத்து ரோட்டில் பிச்சை நடந்த சாட்டை திருமணம் நீங்கள் யார் வந்து எங்கே வசிட்டுருக்க தொலைச்சூட்டும் வச்சுக்க மக்களே நான் வந்து பேசுகிறது ஒரு சில எங்கள் அண்ணனை வந்து தப்பா தவறாக தெரிஞ்சு வந்து விசாரி செய்யாதே கிடையாது அதை வச்சு நல்ல தம்பிகள் இருக்காங்க நல்ல அண்ணங்கி இருக்காங்க அவங்க நல்லா பேச கிடையாது சீமானை வச்சு ஒரு பார்க்கறியா அது சீமான எங்களுக்கு தெரியுது ஏன்னா அது அதை எப்படி இருக்குது எங்களுக்கு தேவையான விஷயம் எங்கள் அண்ணனை யார் இழிவுபடுத்தி பேசினாலும் எங்கள் கட்சியை யார் தவறாக பேசினாலும் எங்கள் கட்சி தோழர்களை யார் வம்புழுத்தாலும் எங்கள் பொதுச்செயலாளர்களை யார் பார்த்து அவர் பேசினாலும் கண்டிப்பாக எங்களோட கோபமான பதிவு தொடரும் எந்த மாற்றம் கிடையாது ஏன் தெரியுமா நான் சீமன் சாட்டை துணை மாதிரி ஒரு எம்எல்ஏ சீட் வாங்கிட்டு நம்ம எம்எல்ஏ எம்எல்ஏனு சொக்காதே கிடையாது நான் முப்பது வருஷம் ரசியன் இங்க கூட எட்டு வருஷம் எட்டு வருஷம் இவனுக்கு ரசியன் நான் ஒரு இடத்துல நின்றேன் முள்ள பிடிச்சேன் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல விஜய்ன்ற முள்ள பிடிச்சேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி தலைவர் முள்ள பிடிச்சி வேற கட்சிக்கோ வேற மன்றத்துக்கோ வேற எதுக்கு நான் போன கிடையாது ஏன் தெரியுமா நான் தேனிக்கிறேன் தேனீக்கரை முள்ள குடிச்ச முழுசா குடிச்சுக்கிட்டேன் அந்த வகையில நான் தேனீக்காரன்டா தேனீக்காரன் பழு சொல்லி ஒவ்வொரு சூழ்நிலையும் என் பதிவு வரும் ஒவ்வொரு பல் சொல்லி சொல்ல நீயும் நானும் பார்த்துக்குவோம் நீ அடுத்த அளவு அவசியம் கிடையாது தேவகையும் கிடையாது மக்களே தவறாக வந்து வார்த்தை கோபமாக இருந்துச்சு அதுக்கு வருத்தம் தெரிஞ்சுக்கிறேன் மன்னிப்பும் கேட்டுக்கிறேன் ஏன்னா என்ன காரணம்டா சாட்டத்துடன் தொடர்ந்து பொத்துல அண்ணன் ரொம்ப இது அப்படி அவருக்கான பதவியை தேர்த்து வந்து யாரும் காயப்படுற நோக்கம் கிடையாது சரிங்களா நன்றி வணக்கம்